ஹாய், ஹலோ, வணக்கம். சோனியாவின் குரல்ல இருந்து உங்க சோனியா. பிக் பாஸை பத்தி ஏற்கனவே ஒரு சேனல்ல ஒரு இன்டர்வியூ கொடுத்ததுனால இந்த வாட்டி விட்டுடலாமா அப்படின்னு நினச்சேன். பட் ஒரு பாயிண்ட்டை நான் சொல்லவே இல்லை, அதை சொல்லியே ஆகணும். எப்பவும் கண்டஸ்டன்ஸை பற்றி நிறைய கமெண்ட்ஸ் பாஸ் பண்ணுவோம். இந்த வாட்டி ஹோஸ்ட்டை பற்றி சொல்லலாமான்னு அஹ், இருந்துச்சு. எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். நான் அவரோட மிகப்பெரிய ஃபேன். அவர் ஃபென்டாஸ்டிக் ஆக்டர், ஃபென்டாஸ்டிக் பர்சன், எல்லாமே இருக்கட்டும். என்னடா Bigg Boss Bigg Boss contestant மாதிரி நானும் டிப்ளமேட்டிக்காக பேசலை, எல்லாமே இருக்கு. இதெல்லாம் இருந்தாலும் சில விஷயம் ரிமார்க் பண்ணி சொல்லலாம், இரு- சொல்லித்தானே ஆகணும், அதனால சொல்றேன். அதாவது நம்ம எப்பவுமே பிக் பாஸ்ல வந்து மண்டே டு ஃப்ரைடே வந்து சில நாள் போரிங்காக இருக்கலாம், சில நாள் இருந்தாலுமே சாட்டர்டே சண்டே கமல் சார் வரத்துக்காக வெயிட் பண்ணுவோம். கமல் சார் இல்லை, அந்த சாட்டர்டே சண்டே எபிசோட்ஸ் வந்து ஒரு ந- ந- நியாய தராசு கோர்ட் மாதிரி. அதில் வந்து அஹ், அந்த மண்டே டு ஃப்ரைடே நடக்கிற நியாயம் அநியாயத்தை எல்லாம் தட்டி கேட்குற விஷயமாவும், நம்ம ஆஸ் அ ஆடியன்ஸ் நம்ம பார்க்குற விஷயத்த கண்டஸ்டண்ட்டாக அவங்க பார்க்காத சில விஷயங்களை வந்து நம்ம பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து கமல் சார் கேட்கணும், கேட்பாரு அப்படின்னு வெயிட் பண்ணுவோம். முடிஞ்ச அளவுக்கு கேட்டிருக்காரு, கேட்பாங்க. பட் மண்டே டு ஃப்ரைடே வந்து மோஸ்ட்லி போரிங்காக இருந்தாலும் சாட்டர்டே சண்டே நம்மளுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துரும். எப்படியுமே நம்ம அஹ், அந்த ஆடை கூட நம்ம நகராமல் அங்கே இருந்து பார்ப்போம். பட் இப்போ வந்த ரெண்டு வாரமாக சாட்டர்டே சண்டே கொஞ்சம் போரிங்காகவே இருக்கு. ஏன்னா கேட்க வேண்டிய கேள்விகளை சரியாக கேட்காம, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து கண்டஸ்டன்ஸ் வந்து யாருமே கரெக்டாக வந்து பேசலை. அதாவது இந்த அப்படி பேசுறாங்களா, உம், என்ன பேசணும் அந்த மாதிரி இருக்கிறதுனால அவரை கேட்க வந்த கேள்வி கேட்காம குழப்பி விடுறாங்க. பதில் ஒழுங்கா வராம கேள்வியை வந்து திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ண வச்சு அவர் என்ன கேட்டேன்றது அவர் மறந்துடுறாரா அந்த மாதிரி. இன்னொரு விஷயம் வந்து விஷாலோட அந்த ஒரு டுவெண்ட்டி ஃபோர் செவன்ல பார்த்தவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம், இந்த மாதிரி விஷால் ஒரு தவறான விஷயம் ஒரு கூட ஒரு கண்டஸ்டண்ட்டை பத்தி, அது ஒரு பொண்ணை பத்தி தவறா சொல்லியிருக்காங்க. அது அவர் வந்து ஓப்பன் அப் பண்ணாரு. பட் அதை பத்தி பெருசா ஓப்பன் அப் பண்ணல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது ஒன் ஹவர் எபிசோட்ல காமிச்சிருக்கணும், காமிக்கல. ஸோ அது அதுவும் ஒரு தவறு. பின்ன என்ன விஷயத்துக்காக விஷா விஷால சேவ் பண்றாங்க? இந்த மாதிரி நீங்க இவங்களை பத்தி தப்பா பேசுனீங்களே அப்படின்னா அந்த கேர்ள்ஸ்க்கு will have இந்த மாதிரி நம்மள தப்பா பாக்குற ஒரு ஆள் இருக்காங்கன்னா எல்லா கேர்ள்ஸுமே எல்லா பாய்ஸையுமே வந்து ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்றாங்க. ம், பாதி பேர் பாதி பேர் அண்ணான்னு கூப்பிடுறாங்க. பேர் கூப்பிட்டாலும் எல்லாரும் ஆஹ், ஒரு வித் ரெஸ்பெக்ட். இவங்களும் பாய்ஸுமே எல்லாருமே ரெஸ்பெக்டோட பழகுறாங்க. என் விஷால கூட நான் விஷால் அவங்க கிட்ட யார்கிட்டயும் தப்பா பழகுறாங்க. இந்த வாட்டி ஒருத்தர் கூட நம்ம எல்லா பிக் பாஸ்லயும் at least one or two contestants will be there. கொஞ்சம் தப்பா பெண்கள் கிட்ட தப்பா பழகுற, இல்லைன்னா அட்லீஸ்ட் ஒரு லவ்வா பழகுற, ஒரு ஃப்ளர்ட்டியா பழகுற ஒரு ஒரு பாய் கண் கண்டிப்பா ஒரு பாய் இருந்திருப்பாங்க, இல்ல கேர்ள்ஸ் கூட இருந்திருக்காங்க. பட் இந்த ஒரு பிக் பாஸ் நான் இன்ன வரைக்கும் பார்த்த வரைக்குமே வந்து there are no such contestant, one contestant also like that. எனக்கு தெரிஞ்ச எல்லாரும் வித் ரெஸ்பெக்ட், ஒரு பார்வையில கூட ஒரு தவறான பார்வை இல்லாம பழகுறாங்க தான். பட் விஷால் இப்படி ஒருத்தரை பத்தி ஒரு கேரக்டர் கேரக்டர் அசாசினேஷன் பண்ற மாதிரி பேசிட்டு அது எப்படி வந்து நீங்கள் அவர் கேட்டுட்டும் அதை பற்றி ஓப்பன் அப் பண்ணாமல் விட்டாங்களே, அது ஏன் அது ஏன்னு எனக்கு அது பதிலே கிடைக்கல. ஸோ அந்த அந்த பதில் எனக்கு வேணும் ஒன்று. இன்னொன்று வந்து சேதுபதி சார் வந்து ரொம்பவே வந்து சேனல்லேருந்து சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு அவாய்ட் ஆகுறாரா, இல்லை அவருக்கு சொல்கிறதுக்கு எதுவும் இல்லையா எனக்கு தெரியல. இதில் வந்து ஒரு கை தட்டுறதுக்குன்னே தட் ஒரு சேர்ந்த கூட்டம், அதாவது சும்மா சேர்ந்த கூட்டம் அப்படின்னு ஒரு கூட்டம். எதுக்கு கை தட்டுறாங்கன்னே புரிய மாட்டேங்குது. எப்பவுமே கை தட்டி நிறைய உள்ள இருக்கிற கண்டஸ்டன்ஸ்க்கு நம்ம ரசிக்கப்படுறோன்னு கா காட்டி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நியாயமான விஷயத்துக்கு கிளாப் பண்ணி அப்படியும் காப்பாற்றிருக்காங்க. பட் இந்த வாட்டி என்னமோ தெரியல, கிளாப்ஸுமே சும்மாவே கிளாப் பண்ணுறாங்க. இவர் ரொம்ப உள்ள இருக்கிற கண்டஸ்டன்ஸை விட இவர் வந்து ஆடியன்ஸ் கிட்ட ரொம்ப இன்ட்ராக்ட் பண்ணுறாரு. அது ஏன்னோ எனக்கு புரியல. அது எனக்கு கொஞ்சம் போரிங்காக தான் படுது. As a Bigg Boss fan எனக்கு அது போரிங்காக இருக்குது. ரெண்டாவது நிறைய விஷயங்கள் ஒரு மாதிரி அன்ஃபினிஷ்டா அப்படியே அறகுறையா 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 இருக்கிற மாதிரி இருக்கு. ஸோ இது எல்லாத்துக்குமே கொஞ்சம் சேஞ்சஸ் வேணும்னு நினைக்கிறேன். ஸோ அதை நான் வாய்ஸ் அவுட் என் குரல் கொடுக்கணும்னு தோணுச்சு, நான் குரல் கொடுத்துட்டேன். அப்படி க அப்படியே வந்து வெறும் ஹோஸ்ட்டை பற்றி மட்டும் சொல்லிட்டு கண்டஸ்டண்ட்டை பற்றி சொல்லாமல் ஓடக்கூடாது இல்லையா? அதனால எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேன். இந்த மஞ்சரி வந்து பச்சையாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு நைஸாக கொளுத்தி போட்டு பற்ற வச்சுட்டே பரட்ட அப்படின்ற மாதிரி பர அவங்க சொல்லிட்டு அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண பார்த்தாங்க வர்ஷினியை. இல்லை ரியாவியா தெரியல, ஓகே, அது ஒன்று பண்ணாங்க. ரெண்டாவது வந்து நம்ம சிவா வந்து எனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க, இருந்தாலும் சொல்ல வேண்டியது சொல்லித்தான் நான் நான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணேன். கேமெல்லாம் விளையாடுறாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை எல்லாம் கிடையாது. பட் என்னமோ தெரியல, பயங்கரமாக எக்ஸ்பெக்ட் பண்ணதுனால சிவா வந்திருக்கான் பயங்கரமாக பண்ணுவான் அப்படின்னு நினச்சதுனால சிவா வந்து சுடு சுடு இட்லி மேலே பச்சை தண்ணி ஊத்துற மாதிரி இருக்காங்க. கொல கொலன்னு ஆயிடுச்சு இட்லி. அந்த இட்லி சாப்பிடவும் முடியாது, வேஸ்ட்டாக போயிடுச்சு. அந்த மாதிரி ஒன்று தோணுச்சு. ரெண்டாவது தீபக் கிட்ட என்னமோ தெரியல, ரொம்ப ஆட்டிடியூட் ஜாஸ்தியான மாதிரி தெரியுது. இவ்வளோ ஆட்டிடியூடா ஏன், என்ன ஆச்சு, அப்படி கிடையாதே. Is very friendly, very humble person. திடீர்னு பயங்கர கோவமா ஆட்டிடியூடா. நீங்கள் வந்து எதுவுமே பண்ணலைன்னு சொன்னோடனே எல்லாம் கோவமா மாறுறாங்களா? எதுவுமே பண்ணலைன்னு சொன்னால் ஏதாவது பண்ணுறது இன்வால்வ் ஆகுறது உண்மையாக இருக்கிறது தான். ஸோ அப்புறம் அவரோட உண்மையாக இருக்கிறது வந்து கோ கோவமாக இருக்கிறதா அப்படின்னு ஒரு டவுட் டவுட் வந்துருச்சு எனக்கு. தீபக்குமே எனக்கு பயங்கர க்ளோஸ் தான். பட் என்ன பண்ணுறது, அப்புறம் வழக்கம் போல் நான் முத்துக்குமாரை சொல்லாமல் முடிக்கவே மாட்டேன். ஏன்னா முத்துக்குமரன் நான் முதல்ல இருந்து சொன்ன மாதிரி தான் இப்பயும் இருக்காங்க. Very very brilliant, very very smart, நல்லா விளையாட எல்லாமே இருக்கலாம். பட் ஹீஸ் ஆட்டிடியூட் ரொம்ப ஜாஸ்தி, ஹைலி ஈகோயிஸ்ட், அப்புறம் மேனிப்புலேட்டிவ், அதுக்கப்புறம் ரொம்ப இன்ஃப்ளூயன்சிங். அது ஒவ்வொரு வாரம் எண்டில் இப்போ ரெண்டு வாரமாக அவனை ரிமார்க் பண்ணாலுமே அவங்க வந்து அதை வந்து விடுறதாவே இல்லை, அவங்க இதே மாதிரி தான் பண்ணுறாங்க. ஸோ நான் அடுத்த வீடியோவில் சோனியாவின் குரலில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.